Welcome to Sarasus Samayal. அக்கா வந்திருக்காங்க. அக்கா வந்தால் ஸ்பெஷல் இல்லாமல் எப்படிங்க? அதுவும் விநாயகர் சதுர்த்தி வேறு வருது. என்னங்கக்கா, எங்களுக்கு kozhukattai செஞ்சு தரீங்களா?
ஆமாப்பா, விநாயகர் சதுர்த்தி. நான் ரொம்ப கொழுக்கட்டை செஞ்சது இல்லைப்பா.
என்னங்கக்கா இப்படி சொல்கிறீங்க?
நான் கொழுக்கட்டை அதிகமாக செஞ்சதே இல்லைப்பா. நான் சும்மா நான் பெருமையாகலாம் பேச முடியாது.
சரிங்கக்கா.
மற்ற எல்லாம் செய்வேன். கொழுக்கட்டை எப்பவுமே நான் பெருசாக அதை எடுத்துக்கிறதும் இல்லை, செய்யறதும் இல்லை.
ம்
ஏதோ யாராவது செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்றேன். நான் செய்யறது வந்து இந்த மோதிரம் மாட்டம் ஒன்று செய்வேன், இந்த புளி kozhukattai ஒன்று செய்வேன், பொடி kozhukattai இதுதான் செய்வேன்.
ம் மோதகம், புடி kozhukattai இதுதான். இன்னைக்கு மோதகம் செய்யலாமாங்க்கா?
இன்னைக்கு மோதிரம் செய்யலாம், இல்லைன்னா புடி kozhukattai செய்யலாம். எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம்.
ஆ, ரெண்டுமே செய்யலாங்க்கா. ஆ, அதுக்கு வந்து இப்போ நம்ம பாசிப்பருப்பு நீங்கள் வேக வைக்க சொன்னீங்க.
ஆமாம்,
அதனால் நான் வந்து அக்கா சொன்ன மாதிரி நெத்தாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து பாசிப்பருப்பை கொஞ்சம் உதிராக இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன், குழையாம. அப்புறம் இடியாப்ப மாவு எடுத்துருக்கோங்க்கா.
இது சிவசக்தி அரைச்ச மாவு, இது இடியாப்ப மாவு.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இடியாப்ப மாவு தான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறோங்க.
ஆமாம்.
அப்புறம் வந்து தேவைக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். அக்கா நீங்கள் சொன்ன மாதிரி தேங்காய் துருவி வச்சாச்சு, அவ்வளோதான்.
ஆ, அப்புறம் ஏலக்காய் பொடி, நெய், அவ்வளோதான்.
ஏலக்காய் பொடி, நெய். இப்போ ஆரம்பிச்சிடலாமாங்க்கா?
ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க.
ம்,
அக்கா வந்து வெல்லத்தை வந்து கரைச்சிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு கப் மாவு எடுத்துருக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறோம். ஒரு கப் தண்ணியில் ஒரு கப் வெல்லம் சேர்த்தாச்சுங்க. வச்சுக்கணும்.
கரைக்கணும், கரை கரைக்கணும். அதான் அதாவே கரைஞ்சி வரணும் அளவுக்கு நல்லா நல்லா கொதிக்குது.
சரிங்கக்கா. வெல்லம் நல்லா கொதிக்குதுங்கக்கா. எல்லாமே நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறீங்கக்கா. நான் மாவு போட்டுட்டு கடைசியாக தான் தேங்காய் போடுவேன்.
ஆ, இல்லை, நான் முதல்ல பாவுக்குள்ளே தேங்காயை போட்டுருவேன். அப்போ மாவு கொஞ்சம் கட்டி விழுவாமல் நல்லா பே கிளறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? சரி சரி சரிங்கக்கா.
அதுக்காக
தேங்காய் நம்ம வதக்கெல்லாம் இல்லை என்னங்கக்கா?
வேண்டியதில்லை கொழக்கட்டை. தேங்காய் ஒரு மூடி அளவுக்கு இப்போ இந்த பாவு கொதிக்குது இல்லையா, இந்த பாவுக்குள்ளே போட்டுட்டோம்.
ம் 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 சரிங்கக்கா.
இப்போது இப்படி வர விட்டு, இந்த மாதிரி வர விட்டு, இந்த மாதிரி இந்த மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
நான் தூவிட்டாங்க்கா.
இல்லை இல்லை,
கல் இல்லாத வெல்லம் அப்படிங்கிறதால நம்ம அப்படியே சேர்த்துக்கிறோம் என்னங்கக்கா.
ஆமாம் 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 ஆமாம்,
ஆனால் அடுப்பெல்லாம் நீங்கள் குறைக்கவே இல்லை என்னங்கக்கா.
வேண்டியது இல்லைப்பா. இதுக்கெல்லாம் நல்லா குறைக்க வேண்டியது
சும்மாவே பிடிச்சிக்குங்க, ஒன்றும் பண்ணாது.
ஒன்றுதான். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி காய வச்சுருக்கோம் இல்லையா, ஏன்னா ஒரே வாக்கில் வச்சா நம்ம போயிடும்.
ஆ ஆ
இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டோம்னா கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம்ல.
ம் பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். ஆ
ஆமாம், ஏன்னா கட்டி அந்த தண்ணியை போயிடுச்சுன்னா kozhukattai பிடிக்க முடியாது இல்லையா, அதனால.
ம் இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம் என்னங்கக்கா.
ஆமாம், கட்டியே இருக்கக்கூடாது. அதனால தான் முதல்ல தேங்காயை போட்டோம்னா கட்டி விழுவாது.
ஓ
மாவாக போட்டோம்னா கொஞ்சம் கட்டி விழுகும்.
சரி சரி சரிங்கக்கா. நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துருச்சு என்னங்கக்கா.
இழுத்துருச்சா இப்போ நெய் ஊற்றுறோம்.
ஆ ஆ
ஒரு மூணு ஸ்பூன் நெய்.
ம்
இதை நல்லா கலரணும். நெய்யை ஊற்றி விட்டு இந்த மாதிரி கலரணும். இந்த நெய் இந்த மாவில் போய் நல்லா சேர்ந்துக்கும்.
ம் இப்போ பாசிப்பருப்பு போட்டுடலாமாங்க்கா?
போடலாம் போடலாம்
பாசிப்பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி நெத்தாக தான் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
போட்டுரும்.
இப்போ இதில் சேர்த்துடலாம்.
ஆ
இன்னும் கொஞ்சம் கூட நெத்தாக வேக வச்சுருக்கலாம் என்னங்க்கா?
ஆமாம், பாசிப்பருப்பு ரொம்ப வேகக்கூடாது, குழையவே கூடாது.
நான் கொஞ்சம் கொலைய வேக வச்சுட்டேன்.
பாசிப்பருப்பு அப்படியே முழுசு முழுசாக இருக்கணும். ஏலக்காய் தூள் போடணும்ப்பா. இறக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆட்டு. அப்புறம் கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சோம்னா கொழுக்கட்டை வேலை முடிஞ்சிருச்சு.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான். அப்புறம் சாப்பிடலாம்.
சரிங்கக்கா. இப்போ நல்லா பெரட்டிக்கிட்டீங்க என்னங்க்கா?
இந்தா வேறு எவ்வளோ கட்டியாக இருக்குது பார்த்தியா?
ஆ
இன்னும் கட்டி ஆகணும்.
ஆ
ஆறுனா கொஞ்சம் இன்னும் கட்டி ஆகி பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் இல்லையா?
ம் ம் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் என்னங்க்கா?
அதனால அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
ம் பிள்ளையா இருக்குது, அதனால் பிள்ளையா வச்சுட்டு.
பிள்ளையா சரி சரி.
ஏங்க்கா பூரணம் வச்செல்லாம் செய்ய மாட்டீங்களா?
பூர்ணம் எப்பவுமே வச்சு செய்யறதே இல்லைப்பா. நான் தான் சொல்கிறேனே, கொழுக்கட்டை விவரமே எனக்கு அதிகமாக புரியாதுங்கிறேன்.
தெரியாது, பரவாயில்ல.
ரொம்ப நான் செய்ய மாட்டேன்.
சரிங்க
மற்றது எல்லாமே செய்வேன்.
அக்கா ரெடி பண்ண கொழுக்கட்டை மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ எங்கள் சம்மந்தியும் அக்காவும் இப்போ பிடிச்சி வைக்கிறாங்க, உருட்டியும் வைக்கிறாங்க. இப்போது பிடி கொழுக்கட்டையாகவும் மோதகமாகவும் உருட்டி வச்சாச்சுங்க. இந்த மாவை நம்ம வெள்ளை தண்ணியிலே போட்டு பெரட்டினதால் ரொம்ப நேரம் வேக வேண்டியது இல்லைங்க. அப்போவே மாவு கொஞ்சம் வெந்திருக்கும். அதுவும் எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இடியாப்ப மாவுங்க. மாவே வந்து பதப்படுத்தின மாவு தான். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. தண்ணி கொதிச்சிருச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க.
அக்கா ஏப்பா
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ணிடலாம். போய் பார்க்கலாமா?
ஆ
பார்த்தியா எப்படி இருக்குதுன்னு அழகா?
சூப்பராக வெந்திருக்குங்கக்கா.
ஆ சும்மா ரொம்ப நேரம் வேண்டியது இல்லைப்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் வந்தால் போதும்.
வேண்டியதில்லை, அஞ்சே நிமிஷத்தில் வெந்துருச்சு. பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட்ணுன்னு தோணுது இல்லைங்களா? தொடும்போதுமே நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு வந்திருக்குங்க. அக்கா சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துட்டீங்க.
ஏப்பா இது நிமிஷம் வேலையாயிரும்ப்பா. அப்படியே பல்லு இல்லாதையோட சாப்பிட்டுக்கலாம், பல்லு இருக்கிறவங்களும் சாப்பிடலாம், குழந்தைகளும் சாப்பிடலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம்.
போதுங்கக்கா போதுங்கக்கா போதுங்கக்கா,
சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லணும்.
நீங்கள் சாப்பிடுங்க.
நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லணும். நான் தான் செஞ்ச ஆளு. நீ சாப்பிட்டு பார்க்கறது நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும் எப்படி இருக்குது. நானே சாப்பிட்டு நானே செய்யறதுல புண்ணியம் இல்லைல்ல.
நல்லா இருக்குங்கக்கா. அந்த பாசிப்பருப்பு தேங்காய் அந்த நெய் மணத்தோட
நெய் நெய் ஊற்றி இருக்குல்ல நிறையா, அதனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் அருமையாக இருக்குங்க. சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சாங்க.
இது குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது செஞ்சு கொடு.
இனிப்பும் ஒரு கப்புக்கு ஒரு கப் மிகச் சரியான அளவுங்கக்கா.
ஒரு கப்பு வெல்லம் ஆ போடணும்.
இப்போ பாருங்கள், உள்ளேயும் நல்லா வெந்து வந்திருக்கு. அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்களேன். சாப்பிட்டு பாருங்க.
சூப்பராக வந்துருக்குங்கக்கா.
ம் எப்படி இருக்குது பார்த்தியா?
ம்
பல்லில் அவையெல்லாம் அழுங்காமல் சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி குழந்தைகளுக்கு போகையில வரையில ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே போயிடணும். சீக்கிரம் தீர்ந்து போயிடும் செஞ்சு வச்சா.
ம் வீடியோவில் வந்துடுது. இப்போ பிகினர்ஸ் எல்லாம் வந்து கொழுக்கட்டை செய்ய தெரியாதே நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வசதியாக இன்றைக்கி வந்து அக்கா செஞ்சு காட்டியிருக்காங்க. என்னக்கா, ம் செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சுக்கலாம்.
ஆமாப்பா. செய்யலாம். இது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. இது நிமிஷம் மாவு போட்டோம்னா இது மாதிரி ஒரு உருண்டை கிருண்டி புழிஞ்சு வச்சு சீக்கிரம் பத்து நிமிஷம் kozhukattai செஞ்சு விடலாம். ஒன்றும் பெரிய வேலை, மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இது இது காய் இது அதெல்லாம் கிடையாது. நிமிஷம் செஞ்சு முடிச்சிடலாம்.
கிடையாது. ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்க வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம்.
குழந்தைகளுக்கும் நல்லது. இது ரொம்ப நல்லது. இல்லை வேக வச்ச மாவு இன்னமும் நல்லாயிருக்கும்.
ம் ஆவியில் வேக வச்சது, உடலுக்கு கெடுதல் இல்லாதது.
ஆமாம், நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சூப்பருங்கக்கா, அருமையாக செஞ்சு காட்டிட்டீங்க. கொழுக்கட்டை செய்ய தெரியாது செய்ய தெரியாதுன்ட்டு இவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கீங்க.
ரொம்ப நன்றி. எனக்கு தெரிஞ்சது இது. எனக்கு தெரிஞ்சதை நான் செய்யறேனப்பா. நான் வந்து பெருசாக அப்படி இது இப்படி எப்படி செய்வாங்க, பூண்டு மாதிரி செய்வாங்க, என்னென்னமோ எப்படி எப்படியோ ஆடம்பரமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
அக்கா ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுவாங்க. தெரியும்னா தெரியும், தெரியாதுன்னா தெரியாது,
அவ்வளவுதானப்பா. நம்ம தெரிஞ்சதை செஞ்சு மக்களுக்கு சொல்கிறோம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்க்கா. அக்கா இன்னைக்கு செஞ்சு காட்டின இந்த ஈஸியான பிடி கொழுக்கட்டை மோதகத்தை கண்டிப்பாக நீங்களும் இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளையார் சதுர்த்தி மட்டும் இல்லை, மற்ற நாட்கள்லையுமே செய்யலாம்.
எப்போ வேணாலும் நீங்கள் செய்யுங்க. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடையிலெல்லாம் வாங்கி வாங்கி அதை இதையும் சாப்பிட்றதுக்கு அது எவ்வளவோ நல்லது.
கண்டிப்பாங்க்கா.
சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனையே இல்லாமல் வீட்டில் பண்ணி சாப்பிட்றது அவ்வளோ. நான்லாம் கிட்டத்தட்ட வீட்டிலேயே தான் எல்லாமே பண்ணுவேன். ஒன்று கூட வாங்கி கொடுத்து பழக்கமே கிடையாது எனக்கு.
சரிங்கக்கா.
பிள்ளைகளுக்கே நான் உண்மையிலேயே சொல்கிறேன், பிள்ளைகளுக்கு நான் வாங்கி கொடுத்தே பழக்கம் கிடையாது. கடையில எல்லாம் எல்லாம் வீட்டில் தான் செஞ்சு செஞ்சு கொடுப்பேன்.
கடையில்
இப்போ ஊருக்கு போனால் கூட ஏதாவது அப்படி போட்டு செஞ்சு ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன்.
ரொம்ப நல்ல பழக்கம். இந்த வயசுலேயும் பாருங்க அக்கா வந்து செஞ்சு தான் கொண்டு போவேன் அப்படிங்கிறாங்க.
நான் எனக்கு இந்த கடையில் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் பிடிக்காது. அதனால
அதனால் இவ்வளோ ஈஸியாக அக்கா நமக்கு செஞ்சு காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சந்தோஷமாக பண்ணுங்க.
சூப்பருங்கக்கா. சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.